பொதுவாகவே விரத முறையில ஏழு நாள்ன்றது பெஸ்ட்.
ஆ. அதாவது குறைஞ்சபட்சமான நாட்கள்லாம் ஏழு நாள் தானா?
எஸ், குறைஞ்சபட்சம்னா ஏழு.
அப்படியா?
ஆமா, மூணு நாளும் இருக்கலாம்.
ஓ! ஆனா விரதம்னாலே நாற்பத்தெட்டு நாள் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சி, அதுதான் நாற்பத்தெட்டு நாள் பண்றது தான் ப்ராப்பர் ப்ராப்பர்.
ப்ராப்பர் விரதம். ம்.
ஆனா எத்தனை பேரால பண்ண முடியும்?
முடியாது.
அதனால At least twenty one days.
ம்.
அதுவும் பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஏழு நாள்.
ஏழு நாள்.
அதுதான் நம்ம முருகர்ன்றதுனால இந்த ஆறுன்ற நம்பர் அவருக்கு ரொம்ப சூட் ஆகும்.
ஓகே. ஓகே.
அதனால நம்ம ஆறுன்னு எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
ஸோ ஓகே. அதனால ஓகே. அதனால இப்ப எதனால அந்த பர்டிகுலர் அந்த ஆறு நாட்கள் அந்த விரத முறைகள்ல ஆறு நாட்கள் என்னென்ன மிராக்கள் நடக்குது விரதம் இருந்தா?
ஸோ சஷ்டி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் போகுது, ஆறு நாள்.
ஓகே.
சரிங்களா? ஓகே, இந்த ஆறு நாள் என்ன பண்றோம்னா, ஒண்ணு முருகன் ஆறு முகம் ஆறு, அந்த கணக்கும் சொல்லலாம். இன்னொன்னு நம்ம நம்ம வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல, நீங்க ஆறு நாள் பண்ணும்போது ஒரு நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்றீங்க ஆக்சுவலா, அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம்.
ஆமா. ஓகே, ஓகே.
அந்த ஏழு நாளுன்றது வார கணக்கு இல்லை, அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கிரகம், ஒரு ஒரு கிரகம்.
ஓகே. ஒரு ஒரு கிரகமா?
ஸோ திங்கள்
அதாவது பர்டிகுலரா அந்த சஷ்டிக்கு மட்டுமா?
சஷ்டிக்கு இல்ல, நம்ம வாழ்க்கை முறையே அப்படிதான்.
ஆ. சரி, சரி.
ஏழு ஏழு நாள் விரதம் ஏன் சொல்றாங்கன்னா, ஏழு நாள்னா நீங்க வந்து முக்கியமான கிரகம் எல்லாத்துக்குமே கவர் பண்றீங்க.
ம். ஓ!
இப்ப திங்கள்ன்றது சந்திரன், செவ்வாயின்றது செவ்வாய் கிரகம், புதன் புதன் கிரகம், வியாழன் வியாழன் கிரகம், வெள்ளி கிரகம், சனி கிரகம், ஞாயிறு சூரியன்.
ஓகே.
நீங்க எல்லா கிரகத்தையுமே கவர் பண்றீங்க.